ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை கூற கற்சொல்வோம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, முன்னாடி டிக்டாக்ல இருந்த ஒரு குத்து விளக்கு இப்போ யூடியூப்ல வந்திருக்கு. அந்த குத்து விளக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாமா? அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வேணும்னா மறக்காம அந்த பெல் பட்டனை அமைச்சு விட்டுக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, நிறையா பேருக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஒரு ஆள், காஜி பிடிச்ச அங்கிள்ஸோட கனவு கன்னி சாதனா ஆண்டி அவர்களை வரவேற்கிறோம்.
வந்து ஏ நாற்பது ரூபா Ravidas, thank you so much Ravidas, thank you, love you love you love you love you.
ஏ வாயப்பாரு.
ஓகே, என்னன்னா இந்த லேடியை பற்றி உங்க யாருக்கும் தெரியாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் என்னன்னா யூடியூப்ல அசிங்க அசிங்கமாக பேசும், பட்டு இந்த இவன் காத்து கருப்புகளை கூட வீடியோ போடும், இந்த மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். பட் இவங்களுக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு உங்க யாருக்காவது தெரியுமா? இருக்கு, அதையும் சொல்றேன். இவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த யூடியூப் சேனல்ல என்னன்னா, அவங்க வீடியோஸை விட லைவ் அள்ளி தெறிப்பாங்க.
ரூபாய்க்கு வந்து லவ்லி மெம்பர்ஷிப்ல சேர்றவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரா வந்து இது பண்ணிடலாம்.
எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, லைவ்ல நம்ம வீடியோஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா ஆட் ரெவன்யூ மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். பட் லைவ் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் சாட்ஸு, மெம்பர்ஸ் ஜாயின் பண்ண வைக்கிறது, இதில் தான் வந்து இவங்க நல்லா கல்லா கட்டுறாங்க.
எல்லாரும் மறக்காம மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
இவங்க போடுற லைவ் எல்லாம் மேக்ஸிமம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கேவலமாக இருக்கும்.
ஆட்டும் போல இருக்கு எனக்கு.
காட்சி பிடிச்ச அங்கிள்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். பட் என்னன்னா, இவங்க ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க. யூடியூப்ஸை வந்து குழந்தைகளும் பார்க்குறாங்க. இவங்க அந்த லைவ்ல ஒரு கேவலமான விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு அந்த இப்போ காட்டுற பாருங்க.
ஐஸ்வர்யா கருத்து
பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு குழந்தைங்க, அது வந்து ஷார்ட்ஸ்லேயே வருது. இப்போ நார்மலாக ஷார்ட்ஸில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது வருது. லைவ் வந்து மேக்ஸிமம் வந்து முன்னாடி வந்து இந்த கேம் ஸ்ட்ரீமிங் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அதை வச்சு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, அவங்க சம்பாதிச்சாங்க, இது பண்ணாங்க, கேம் தான் விளாண்டாங்க. பட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அந்த லைவை எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, ஒரு ரொம்பவே ஆபாசமான விஷயங்களுக்கும் மெம்பர்ஸ் ஒன்லின்னு கொடுத்து எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட் கொடுக்காங்களாம் மெம்பர்ஸ் ஒன்லியில் மட்டும். அது என்ன எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? ஒரு லைவ் ஒன்று என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார். ஸ்க்ரீன்ஷா இது பண்ணி என்கிட்ட காமிச்சார். அதாவது நீங்கள் இதை பாருங்க, இந்த லேடி என்ன பண்ணுதுன்னு அப்படின்னு. அந்த லைவ்ல ப- அதாவது நார்மலாக லைவ் போடுற மாதிரி போட்டுட்டு வேணுக்குனே இந்த பொ- பொம்பளை என்ன செய்யுதுன்னா, அந்த ஜாக்கெட்டை இப்படி இவ்வளோ தூரத்துக்கு கீழே இறக்கி விட்டுது.
நானே போற ஆம்பளை புள்ள பெத்து.
இறக்கி விட்டுட்டு மெம்பர்ஸ் ஒன்லி லைவுக்கு போதுமா? நான் கேட்குறேன், மெம்பர்ஸ் ஒன்லி லைவ்னு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் செய்யணுமா? மெம்பர்ஸ் ஒன்லி லைவ்னு நீ போ போடுற அளவுக்கு நீங்கள் அவ்வளோ பெரிய செலிபிரிட்டியா? இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அஹ், அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள சுற்றி அக்கம் பக்கம் இருக்காங்க. எதை பற்றியும் யோசிக்காம இவ்வளோ தைரியமாக எப்படி இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னொரு விஷயம், பெரிய விஷயம் என்னன்னா, இவங்க பரவாயில்ல, இது ஆரம்பத்துல இருந்தே ஒரு அந்தரபுந்தரான கேஸ் இது. ஓகேவா? ஆரம்பத்துல இருந்தே இது வந்து இவங்க இப்படித்தான் தெரியும். ஆனா இன்னொரு பொண்ணு ஒன்று ஃபேமிலி விளாக் சேனலாக ஆரம்பிச்சாங்க. அவங்க அவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இந்த அஹ், இப்படி வச்சு வீடியோ போடுறது, இப்படி வச்சு வீடியோ போடுறது, ட்ரெஸ் இங்கே வரைக்கும் போடுறது. நான் ஒன்னே ஒன்னே சொல்லிடுவாங்க, இப்போ வந்து ஆடை சுதந்திரத்தில் நீங்கள் தலையிடுறீங்க, அவங்களோட ட்ரெஸ்ஸை பற்றி பேசுறீங்க அப்படின்னு. நான் ஆடை சுதந்திரத்தில் தலையிடலை நண்பா. ஆடை சுதந்திரம் என்று ஒன்று இருக்கு, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஆரம்பத்துல இருந்து அந்த ஆடை சுதந்திரத்தில் இருந்திருக்கணும்ல. ஆரம்பத்துலலாம் ஒழுக்கமாக குடும்ப பொ- பொண்ணு மாதிரி வந்துட்டு இப்போ வந்து ஆடை சுதந்திரமே இல்லாமல் நீங்கள் ஏன் நடந்துக்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஆரம்பத்துல இருந்து நீங்கள் எப்படி ட்ரெஸ் போடுறீங்கன்னா சரி ஓகே. அந்த என்னது ஜிம் அக்கா, பலூன் அக்கா, அந்த அக்கா இந்த அக்கா, அக்காக்கான இதே போச்சுடா சேய். உங்களால் வெளியில போய் ஒரு ஆளை அக்கான்னு கூப்பிட்டோம்னு வச்சுக்கோயேன், வ- அவங்களே தப்பா நினைப்பாங்க. அந்த அளவுக்கு அக்காக்கான வார்த்தையை கேவலப்படுத்திட்டீங்க. அது போக எல்லாருக்கும் ஒரு பேர் அவங்க அவங்கள மாதிரி இருந்தால் இருந்துட்டு போட்டோம். ஆரம்பத்தில் வந்து ஒரு ப்ராங்க் பண்ணுற மாதிரி, ஆரம்பத்தில் வந்து ஒரு ஃபேமிலி விலாக்கு இந்த மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு நார்மலாக ஒரு காமெடி வீடியோஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க திடீர்னு பார்த்தா அவங்க போஸ்ட் எல்லாம் பார்த்தா ரொம்பவே கவர்ச்சியா, என்னன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் டவுன் ஆகுது, வியூஸ் டவுன் ஆகுது. வியூஸை கூட்டுறதுக்கு என்ன செய்யணும்? கவர்ச்சி காட்டணும். உடனே கவர்ச்சி காட்டுறாங்க இவங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த இதை ஏன் ஒரு நல்ல கண்டென்ட்ல போயிட்டு நம்ம வியூஸை கூட்டக்கூடாது? இந்த மாதிரி பண்ணி தான் வியூஸை கூட்டணும்னு எதுவும் ஒரு யூடியூப் வந்து சொல்லியிருக்கா, நீங்கள் வந்து இப்படி பண்ணுங்க, உடனே உங்களுக்கு நான் வியூஸை கூட்டி தந்துடுவேன்னு. நண்பர்களே, இவங்க எல்லாரையும் நம்ம குறை சொல்லி தப்பே இல்லை. முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா வெப்சைட்ஸ் வந்துச்சு. இந்த காஜு பிடிச்ச அங்கிள்ஸு, பிறகு வந்து காஞ்சி போய் கிடக்கிற சில கூட்டம் எல்லாம் அங்கே போயிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாம் வரக்கூடிய ஒரே இடம் யூடியூப். அதுக்கு முன்னாடி டிக்டாக்னு ஒன்று இருந்துச்சு. டிக்டாக்ல போய் என்னெல்லாம் பண்ணாங்கன்னு நமக்கே தெரியும். இப்போ யூடியூப்பு, அதை விட ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்குது இன்ஸ்டாகிராம். அங்கெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. லைவ்ல ஆர்டிஸ்ட் நாவட்டுறாங்க இவங்கெல்லாம் இன்ஸ்டால. இன்ஸ்டால என்ன கிஃப்ட் மட்டும்தான் உண்டு, உங்களுக்கு தெரியும். இன்ஸ்டால வந்து ரெவன்யூ கிடையாது, கிஃப்ட் மட்டும் தான் இன்ஸ்டால உண்டு. அந்த கிஃப்ட்டை வச்சு நல்லா சம்பாதிக்கிறாங்க.
என்னத்த சொல்ல இவங்கள, அதாவது இதை பார்க்குற மக்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்கள ஒரு இதுலேருந்து பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சோஷியல் மீடியாட்டிருந்து இவங்கள மாதிரி ஆளுங்களை, நம்ம திவாகர் மாதிரி ஆளுங்களை ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இவங்கள மாதிரி ஆளுங்களை ஏன் ரிப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டு என்னோடது, நான் அடிச்சுட்டு வந்துட்டேன். ஓகேவா? அதுக்கு மேலே நான் இந்த விருப்பத்தை உங்கள் மேலே வைக்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்களை வளர்த்து விட்டு நீங்கள் ஒரு விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஓகேவா? ஸோ தயவு செய்து உங்களுக்கும் இது தவறு, அவங்க பண்ணுறது தவறுன்னு தோணுச்சுன்னா திவாகரை எப்படி ஒரு இதில் இருந்து ஒதுக்கணுமோ அதே மாதிரி ஒதுக்குங்க. அவங்களுக்கு ஃபோன் வாங்குறதுக்கு காசு இல்லையா? அவங்க வீடு கட்டியிருக்காங்க, இப்போ பொண்ணுக்கு கிராண்டாக கல்யாணம் முடிச்சிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஃபோன் வாங்குறதுக்கு காசு இல்லையா? கூடிய சீக்கிரம் கடன் உடனே வாங்கியாவது நான் ஃபோன் வாங்கிடுறேன் அப்படிங்காங்க. ஏங்க யூடியூப் ரெவன்யூவும் அவங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தோரு கே, இருபத்தாறு கே, முப்பத்தாறு கேன்னு போயிட்டுருக்கு. எப்படி பார்த்தாலும் யூடியூப் ரெவன்யூ மாதம் முப்பதாயிரம் ரூபா கிட்ட அவங்களுக்கு வரும். ஆனால் எனக்கு எந்த அமௌண்ட்டும் வரல, அமௌண்ட் வந்த உடனே நான் வாங்கிடுறேன். என்ன லாட்டா? சரி ஓகே, என்ன வேணாலும் நீ உன் வாயி உன் உருட்டு, நீ உருட்டு. ஓகே, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது சரியா இல்லை தப்பா அப்படிங்கிறத நான் மக்களாகி உங்கள் கையிலேயே விட்டுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து யாரை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடன் என்றும் உண்மையில்லை உங்கள் உண்மை என்ன. நன்றி.